நண்பர்களே, உங்களை போர்த்துக்கலின் அல் உஸ்பூனா நகரத்திலிருந்து சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல் உஸ்பூனா என்ற நகரத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆம், அதுதான் லிஸ்பன் என்று இப்பொழுது அழைக்கப்படுகின்ற அன்றைய இஸ்லாமிய நகரமாக இருந்த இந்த நகரம். அதிலும் குறிப்பாக இதோ இருக்கிற எனக்கு பின்னால் இந்த நினைவு சின்னத்துக்கு பின்னால் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவு சின்னம்தான் போர்த்துகீஸ் இஸ்லாமிய நாடிலிருந்து விடுபட்டு கிறிஸ்தவர்களின் கைக்கு சென்ற பொழுது அவர்கள் அதற்கு பிறகு அந்த அறிவுகள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு கடலோட்டியாக, மாலுமியாக இவைகள் எல்லாவற்றையும் படித்துக்கொண்டு பல நாடுகளை பிடிக்க சென்ற அந்த இடத்திலிருந்துதான் நான் இதோ உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அந்த நினைவு சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கே கட்டப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இனி அந்த காட்சிகளுக்கும் இந்த ஏழாம் நூற்றாண்டின் வரலாற்றுக்குள்ளும் உங்களையும் நான் அழைத்து செல்ல இருக்கின்றேன். வாருங்கள், என்னோடு வீடியோவுக்குள் அப்படியே செல்வோம். இனி நண்பர்களே, நீங்கள் பார்க்கிற இந்த கட்டடம் இதுதான். இந்த கப்பலின் முன்துண்டு போல செய்யப்பட்டிருக்கிற இந்த அமைப்பு போர்த்துகீசர்கள் நாடு பிடிப்பதற்காக சென்றார்கள். பதினைந்தாம் நூற்றாண்டிலே இவர்கள் இப்படி நாடு பிடிப்பதற்காக சென்ற அந்த இடம் இங்கே இருந்துதான் ஆரம்பித்தது. ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக நாடு பிடிக்க சென்று சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளுக்கு மேலாக இவர்கள் நாட்டை பிடித்தார்கள். அதில் எங்களது இலங்கை, இந்தியாவும் உட்படும். அதனைத் தொடர்ந்து ஆசிய நாடுகளிலே சிங்கப்பூர், மலேசியா, இப்படி பல நாடுகள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இவைகளெல்லாம் இவர்களுடைய ஆளுகைக்கு உட்படுகின்ற அளவுக்கு இவர்கள் நாடு பிடிக்க சென்று அந்த நாடுகளை ஆண்டிருக்கிறார்கள். இவைகள் பதினைந்தாம் நூற்றாண்டிலே நடந்தது. அந்த பிரின்ஸ் ஹென்றி என்பவர் முன்னே இருக்கிறார். அதுக்கு பிறகு வாஸ்கோடகாமா போன்றவர்கள் இருக்கிறார்கள். வாஸ்கோடகாமாவை எங்களுக்கு தெரியுமா இருக்கும். இந்தியாவுக்கு கப்பல் மூலமாக சென்றவர். அவருடைய மகன் இருக்கிறார். அவருடைய மகன் தான் காற்றடிபட்டு தவறுதலாக இலங்கைக்கு வந்தவர். வியாபார நோக்கம் செய்ய வேண்டும் என்று அன்றைய அரசர்களோடு சொன்னார்கள். அரசர்களும் நினைத்தார்கள், நாம் வியாபாரம் தானே செய்ய போகிறார்கள், இவர்கள் நாட்டுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார்கள் என்று நினைத்த அந்த தருணத்திலே தான் உள்நாட்டு அரசியலிலும் இவர்கள் தலையீடு செய்து கரையோர பகுதிகளை கைப்பற்றி நூற்றாண்டுகள் வரைக்கும் பல நூறு ஆண்டுகள் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இப்படியெல்லாம் இவர்கள் இப்படி வியாபார ரீதியாக செல்கிறேன் என்று நாடுகளுக்குள் புகுந்து அந்த நாடுகளை கைப்பற்றி, குறிப்பாக அவர்களுக்கு முஸ்லிம்களோடு இருந்த விரோதங்கள், குரோதங்கள் அனைத்தையும் அங்கிருந்த முஸ்லிம்களை அந்த நேரத்திலே தாக்கி அவர்களின் செல்வங்களை, படகுகளை, கப்பல்களை அழித்தொழித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த காலத்திலே பதினைந்தாம் நூற்றாண்டிலே கடல் பிரயாணிகளாகவும் வியாபாரிகளாகவும் வியாபார கேந்திர நிலையங்களை ஆளுகைக்குட்படுத்தியவர்களாகவும் முஸ்லிம்களின் கப்பல்கள், கப்பல் போக்குவரத்துகள் இவைகள் இருந்திருக்கின்றன. இவைகள் எல்லாவற்றையும் இவர்கள் இப்படி அழித்தொழித்திருக்கிறார்கள். இலங்கையில் கூட கரையோர பிரதேசங்களிலே பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. ஏன் யாழ்ப்பாணத்திலே தமிழ் மன்னர் ஒருவர் கூட இந்த போர்த்துகீசர்களோடு போராடி இருக்கிறார்கள். இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்து கடைசியாக இலங்கையில் கண்டி மன்னர்களோடு ஏற்பட்ட போரிலே கூட கண்டி மன்னன் மிகப்பெரிய போராட்டங்களை ஏற்படுத்தி இவர்களை தோல்விக்குட்படுத்தி சுமாராக நூற்றி சொச்சம் வருடங்களுக்குள் இவர்கள் இலங்கையிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். இனி அந்த நினைவிடம்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே எனது முன்னைய லைவ் வீடியோவிலே சவுண்ட் சரியாக வரவில்லை என்று நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள். மன்னிக்க வேண்டும். அது சிந்த்ராவினுடைய காட்சிகள். சிந்த்ராவினுடைய பெயர் இப்பொழுது சிந்த்ராவாக இருந்தாலும் சிந்தாரா என்று அழைக்கப்படுகின்ற பெயர் தானது. இனி இப்படி போர்த்துக்கல் கூட பல முஸ்லிம் பெயர்களிலே இயங்கி வந்த ஊர்கள் தான் இப்பொழுது பெயர் மாற்றங்கள் செய்யப்பட்டு இந்த லிஸ்பன் கூட அல் உஸ்பூனா என்று அழைக்கப்பட்ட ஒரு நகரமாக இருந்தது. முஸ்லிம்களின் ஆளுகைக்கு கீழ் இருந்து ஐநூறு வருடங்கள் ஆட்சி செய்த ஒரு நகரம் தான் இது. இப்பொழுது லிஸ்பன் என்று பெயர் மாற்றப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கட்டிடக்கலைகள் எல்லாம் இஸ்லாமிய கட்டுக்க கட்டிடக்கலைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு வகையிலே இப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இனி நண்பர்களே, நீங்கள் எங்கிருந்து இந்த லைவ் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். சவுண்ட் சிஸ்டம் சரியாக வருகிறதா என்பதையும் கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்திலே போர்த்துக்களிலிருந்து இன்னும் நிறைய விடயங்களை உங்களோடு பகிர இருக்கின்றேன். நான் இன்னும் சில நாட்கள் இங்கே போர்த்துக்களிலே தங்கியிருந்து பல விடயங்களை உங்களோடு பகிர்வதற்காக ஆவலோடு இருக்கின்றேன். உண்மையில் நிறைய பேருக்கு போர்த்துக்கல் ஒரு இஸ்லாமிய நாடாக முன்பு இருந்திருக்கிறது என்பது தெரியாமல் இருக்கலாம். ஸ்பெயின் முஸ்லிம் நாடாக எண்ணூறு வருடம் இருந்தது என்பது வரலாறு நாடறிந்த உண்மையாக எல்லோரும் அறிந்திருக்கின்ற அதே நேரத்திலே, ஆனால் போர்த்துக்கலும் இஸ்லாமிய நாடாக ஐநூறு வருடங்கள் இருந்திருக்கிறது என்பது நிறைய பேருக்கு தெரியாத விடயமாகவும் இருக்கிறது. இப்படி ஐரோப்பாவில் இந்த பகுதிகளுக்குள் இஸ்லாம் நுழைந்து பாரியதொரு அபிவிருத்திகளை முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள் என்ற இந்த செய்தியையும் போர்த்துக்களிலிருந்து உங்களோடு நான் பகிர இருக்கின்றேன். இது கடல் பகுதி. இந்த லிஸ்பனை பொறுத்த வரைக்கும் இந்த கடற்பகுதியை மையமாக வைத்துத்தான் முஸ்லிம்களுடைய வியாபார நடவடிக்கைகளும் கேந்திர நிலையங்களும் இங்கே ஏற்ப ஏற்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வரலாற்றுகளிலே இந்த இடங்கள் எல்லாம் அந்த ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது முஸ்லிம் மன்னர்கள் இந்த பகுதியை ஆழ்ந்திருக்கிறார்கள். அபு உஸ்னா என்று அழைக்கப்பட்ட இந்த லிஸ்பன் இந்த மிகப்பெரிய பிராந்தியம் ஒன்றையே ஆழ்ந்திரு ஆண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே. அந்த வகையில் ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் பன்னிரெண்டாவது நூற்றாண்டு வரைக்குமான இந்த காலப்பகுதியிலே மிக ராஜ்யமான ஒரு ஆட்சி நடந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ஸ்பெயின் பகுதியை பொறுத்த வரைக்கும் அல் அந்தலூஸ் பகுதி என்று சொல்லுவார்கள். கிரனாடா, செவில்லா, குர்துபா போன்ற பகுதிகள் அனைத்தையும் அடக்கிய பகுதிகள் அந்தலூஸ் என்று சொன்னாலும், இங்கே இந்த போர்த்துக்கல் பகுதியை ஆண்ட பொழுது கர்பல் அந்தலூஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். கர்பல் அந்தலூஸ் பின்னால் பின்னாட்களிலே அல்கிரேவ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்ற வரலாறுகளையும் நாங்கள் பார்க்கின்றோம். இனி இதுதான் போர்த்துக்கலுடைய மிக சுருக்கமான வரலாறு. இனி நாங்கள் செல்லப் போகின்ற ஒவ்வொரு சிட்டிகளுக்கூடாக இன்ஷா அல்லாஹ் அந்த காட்சிகளை உங்களோடு இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்றோடு தொடர்புபட்ட விடயங்கள், மேலும் பொதுவான விடயங்கள், இப்படி போர்த்துக்களிலே பல விடயங்கள் பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கிறது. இனி அவை ஒவ்வொன்றுமாக நாங்கள் பகிர்வோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இந்த எனது ஃபேஸ்புக் பக்கம், யூடியூப் பக்கம், டிக்டாக் பக்கங்கள் இவைகளிலே ஃபாலோ செய்யாதவர்கள் இதுவரைக்கும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல அரிய பல காட்சிகளை தமிழிலே உங்களுக்கு தருவதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். இது போன்ற மிக அரிதாக தமிழிலே கிடைக்கும் காட்சிகளை பலருக்கும் அறிமுகப்படுத்துங்கள். தொடர்ந்தும் நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றி கூறிக்கொண்டு, இதோ லிஸ்பனின் அன்றைய அல் அஸ்பூனா நகரம், அதிலிருந்து வாஸ்கோடகாமா போன்றவர்கள் பிரயாணித்த இந்த இடம், நாடுகளை பிடிக்கச் சென்ற இடம், சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளை அவர்கள் பிடிக்கச் சென்ற இந்த இடத்திலிருந்து உங்களோடு நான் இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் எனது பேஜ்களை பெல் பட்டன்களை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். எனவே நான் போடும் வீடியோக்கள், லைவ் வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேர்வதற்கு காரணமாக இருக்கும். அரிய பல காட்சிகளை இன்னும் பகிர்ந்து கொள்வோம். ஒருவருக்கொருவர் நாங்கள் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக இஸ்லாமியர்கள் விட்டு சென்ற இந்த அறிவு நுணுக்கம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வது வரலாற்றின் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சங்களாகவும் இருக்கும் என்பதையும் நினைவு கூறிக்கொண்டு இன்னொரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நான் இதோ லிஸ்பன் நகரத்திலிருந்து விடைபெறுகின்றேன். உங்களோடு நான் Hisham.